அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, குபேர பகவானை ஒரு நிமிடம் நான் சொல்லும் இந்த முறைப்படி வணங்கி பாருங்கள். வாரத்தில் ஒரு முறை மிக அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். எல்லா கடன்களும் விரைவில் தீர்ந்து பணம் சேரும் யோகம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். மிக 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 எளிமையான குபேர வழிபாடு, ஒரு நிமிட குபேர வழிபாடு இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லியுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய 7 ராசிக்காரர்களுக்காக வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு பரிகார ஹோமம் நமது அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற உள்ளது. இந்த பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷை வைத்து வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை ஒரு வருடம் சக்தி மிக்கதாக இருக்கும். முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குபேர பகவான், நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுறோம். நமக்கு பணம் அப்படிங்கிறது மிக இன்றியமையாத ஒரு தேவை. அந்த பணத்திற்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம். இருந்தாலும் குடும்பத்தின் தேவைகளை நிறைவு செய்ய நாம் கடன் வாங்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகின்றோம். அப்படி வாங்கிய கடனால் குடும்பத்தில் நிம்மதி இழந்து, மன நிம்மதி இழந்து இன்னைக்கு பல பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதற்கு இந்த வழிபாடு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடை உங்கள் வீட்டில் செய்யலாம், உங்கள் தொழில் ஸ்தானத்தில் செய்யலாம். மிக எளிமையான வழிபாடு தான். என்னைக்கு செய்யணும்? ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை செய்யணும். செய்ய வேண்டிய நேரம் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9:30 மணிக்குள்ள எப்போனாலும் செய்யலாம். எந்த இடத்துல செய்யணும்? பூஜையில் செய்யுங்க அல்லது ஹாலில் கூட செய்யுங்க. இதற்கு உங்களுக்கு தேவை ஒரு Kubera enthram. உங்ககிட்ட Kubera enthram இருந்தால், நான் டிஸ்பிளேல காட்டியிருக்கிற மாதிரி Kubera enthram உங்ககிட்ட இருந்தால் அதை வைத்து இந்த பூஜை பண்ணுங்க. Kubera enthram என்கிட்ட இல்லை சாமி அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது நீங்கள் பூஜை செய்கிற இடத்துலையோ மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி இந்த குபேர எந்திரத்தை தரையில் வரைந்து கொள்ளலாம். தரையில் வரையலாம், அல்லது ஒரு மனைப்பலகை மீது வரையலாம், அல்லது ஒரு சார்ட் பேப்பரில் மஞ்சள் நிற ஸ்கெட்ச் வைத்து இந்த குபேர எந்திரத்தை வரைந்து வைத்துக் கொள்ளலாம். ஒரு மணப்பலகை மீது அல்லது ஒரு தட்டின் மீது குபேர எந்திரத்தை வையுங்க. அப்படி குபேர எந்திரத்தை வைக்கும்போது கொஞ்சம் பச்சரிசி பரப்பி குபேர எந்திரத்தை வைங்க. தரையில் வரைகிறவங்க தரையில் மட்டும் வரைஞ்சிக்கோங்க. சார்ட் பேப்பரில் வரைகிறவங்களும் நீங்கள் பச்சரிசி மீது குபேர எந்திரத்தை வச்சுக்கோங்க. மணப்பலகை மீது வரைகிறவங்க நீங்கள் நேரடியாக குபேர எந்திரத்தை மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி வரைந்து கொள்ளுங்கள். அவ்வாறு வரைந்து இரண்டு புறமும் அந்த எந்திரத்துக்கு இரண்டு புறமும் 2 நெய் விளக்குகள் வைக்கணும். வடக்கு திசை நோக்கி எரியணும். அதே மாதிரி பூஜை செய்கிற இடத்துல இன்னொரு நெய் விளக்கு ஏதேனும் வேற ஒரு இடத்துல வச்சிருங்க. ஏன்னு சொன்னால் ஒற்றைப்படையில் விளக்குகள் இருக்கணும். அதற்காக 3 விளக்குகள் வைக்க சொல்கிறேன். பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. எல்லா தீபமும் வடக்கு திசை நோக்கி இருக்கணும். சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஏதேனும் திரவ வடிவிலான இனிப்புகள் வைக்கணும். திரவ வடிவிலான இனிப்புகள், உதாரணத்துக்கு கல்கண்டு போட்ட பால் அல்லது பால் பாயாசம், இப்படி எதுனாலும் சரி திரவ வடிவிலான இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்லும் இந்த அற்புதமான குபேர காயத்ரியை 3 முறை சொன்னால் போதும். ஓம் யசராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், எழுதி வச்சுக்கோங்க. 3 முறை, மூணே முறை இந்த மந்திரத்தை சொல்லி தூபதீபம் காட்டி வழிபாடு செய்யணும். அப்படி இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த எந்திரத்தின் மீது வாசனை பூக்கள் கொஞ்சம் நிறையாவே வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சு அதை அந்த எந்திரத்தின் மீது போட்டுகிட்டே நீங்கள் இந்த பூஜையை மிக எளிமையாக ஒரே நிமிஷத்தில் செய்யலாம். அவ்வாறு செய்து முடித்து தூபதீபம் காட்டிட்டு அந்த எந்திரத்தை எடுத்து பூஜை அறையிலையோ அல்லது பீரோலையோ வச்சிடலாம். மணப்பலகையில் இருக்க எந்திரத்தை நீங்கள் வழக்கம் போல் அதை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சிடலாம். சார்ட் பேப்பரில் வர எந்திரம் வரையதா இருக்கும், அந்த சார்ட் பேப்பரை மடக்கி வச்சுக்கோங்க. அடுத்த வியாழக்கிழமைக்கு அதை பயன்படுத்தலாம். பச்சரிசி பயன்படுத்திக்கோங்க. நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. மிக எளிமையான குபேர வழிபாடு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த குபேர வழிபாடு மிக எளிமையாக இருக்குன்னு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒரு சில வாரத்திலே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் குபேர சிலை இருந்தால் அந்த சிலையும் நீங்கள் எந்திரத்துக்கு முன்னால் வச்சு அதற்கும் பூ போட்டு இந்த பூஜையை தாராளமாக செய்யலாம். செய்து பயன்பெறுங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்கள் வீட்டில் இந்த வழிபாடு செய்யும் பொழுது ஒரு சில வாரத்திலேயே பண விஷயத்தில் சில மாற்றங்களை உங்கள் குடும்பத்தில் பார்ப்பீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பூஜையை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, சித்திரை மாதம் குபேர வசியத்திற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதை போல வைகாசி மாதமும் ஒரு வாட்ஸ்அப் குழு தினமும் 11 ரூபாய் கட்டணத்தில் தொடங்க இருக்கின்றேன். பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பணவசிய தவம் 48 நாட்கள் தவம் இருக்க நீங்கள் தயாரா? அதை போல் வாஸ்து தோஷங்கள் நீங்க உங்க குடும்பத்தில் எந்தெந்த பொருளை எந்தெந்த இடத்துல வைக்கணுங்கிற அடிப்படை வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் கற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.